விடியா திமுக ஆட்சி ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகள் ஆகிறது. மின் கட்டணத்தை உயர்த்திட்டாங்க. அதை தாண்டி அதை நியாய விலை கடை, நம்ம ரேஷன் கடைன்னு சொன்னாதான் எல்லாருக்கும் புரியும். ரேஷன் கடையில் பாம் ஆயிலு, துவரம்பருப்பு ஒரு கிலோ ஒரு லிட்டர் எண்ணெய் கொடுப்பாங்க. அதை நிறுத்துறதுக்கு முயற்சிக்கிறாங்க. அதையும் கண்டித்து தான் இந்த ஆர்ப்பாட்டம். இந்த விடியா திமுக ஆட்சி பொறுப்பேற்று தமிழக மக்கள் அனைத்து மக்களையும் வாட்டி வதைக்கின்ற ஒரு அரசு எதிரானால் இந்த விடியா திமுக ஆட்சி தான். எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் மின் கட்டணத்தை உயர்த்துவாங்க, மின் தட்டுப்பாடும் ஏற்படும். இது அவங்களுடைய சாதனை ரெக்கார்டு எதிரானா திமுக அதுதான். மூன்று முறை மின் கட்டணத்தை உயர்த்திருக்காங்க. ஆட்சிக்கு வந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வரும்பொழுது நம்ம பத்தாண்டு காலமா ஆட்சியில் இருந்தோம். ஏதோ ஒரு மாற்றத்தை வேறு ஏற்படுத்தணுன்ற மக்கள் மனசுல ஒரு மாற்றம் வந்திருக்கிறது. நம்மளை விட கூடுதலாக ஓட்டு பெற்று திமுக வெற்றி பெற்றது. அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்றோம். வெற்றி பெற்றா நீங்க என்ன செய்யணும்? ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு என்ன செய்யணும்? உயர்தட்டு மக்களுக்கு என்ன செய்யணும்? படித்த மாணவ மாணவர்களுக்கு என்ன செய்யணும்? விவசாயிகளுக்கு என்ன செய்யணும்? தொழிலாளிக்கு என்ன செய்யணும்? காவல்துறை சேர்ந்த நண்பர்கள் என்ன செய்யணும்? இப்படி ஒவ்வொரு துறையும் சிந்திச்சு செயல்படணும் தான் நல்ல ஒரு அரசியல்வாதி, நல்ல ஒரு முதலமைச்சர். நீ இருபத்தி ஒண்ணுல ஜெயிச்சிங்க, இருபத்தி ரெண்டுல உள்ளாட்சி தேர்தல் வந்தது. உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்றீங்க. ஏன்னா ஆட்சி வந்தீங்க, வெற்றியும் பெற்றீங்க. உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்ற உடனே சொத்து வரி ஏத்திட்ட, குடிநீர் கட்டணத்தை ஏத்திட்ட, கழிவுநீர் கட்டணத்தை ஏத்திட்ட. ஸோ உடனே மூணு எல்லாத்தையும் ஏத்திட்டீங்களா? இன்னும் கொஞ்ச காலத்தில் உங்களுக்கு, அதாவது உள்ளாட்சி தேர்தல் அது வரைக்கும் பொறுமையாக இருந்தீங்க. தேர்தல் முடிஞ்ச உடனே எல்லாத்தையும் ஏற்றிட்டீங்க. பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உங்களுக்கு தெரியும், செப்டம்பர் மாதம் மின் கட்டணத்தை உயர்த்துறீங்க. அதாவது இருபத்தி ரெண்டுலேயே உயர்த்துறீங்க, இருபத்தி மூணுலேயும் உயர்த்துறீங்க, இருபத்தி நாலு இப்பவும் உயர்த்திட்டீங்க. இருபத்தி நாலுல என்ன நினைக்கிறீங்க? பாராளுமன்ற தேர்தல் நடந்தது, முப்பத்தி ஒன்பது இடத்துல வெற்றி பெற்றீங்க. இருமாப்பு, நம்மளை யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்ட்டு. அதுக்கு முன்னாடி ஏத்தல. தேர்தல் முடிஞ்ச பிறகு விக்கிரவாண்டி தேர்தல் இடைத்தேர்தலையும் வெற்றி பெற்ற பிறகு இன்றைக்கு மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்திருக்கேன். நான் கேட்கிறேன், உங்களுக்கு இதுக்காடா உங்களுக்கு ஆட்சிக்கு ஓட்டு போட்டாங்க? மூன்று முறை மின் கட்டணத்தை உயர்த்திருக்கிற புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது ஒரு முறை மின் கட்டணத்தை உயர்த்த வேண்டும் என்று ஆலோசனை கூட்டம் போடும்போது அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் என்ன தெரியுமா சொன்னாரு? மின்சாரத்தை தொட்டாதான் ஷாக் அடிக்கும், மின் கட்டணம் சொன்னவே ஷாக் அடிக்குது சொன்ன ஒரு அறிவாளி. அப்படி சொன்ன அறிவாளி இப்ப மூணு முறை எழுத்திருக்கிய, உனக்கு வெக்கமா இல்ல? சூடு சொன்ன இல்ல? நீ ஏன்டா பதிவில் இருக்குன்னு தான் எங்களுடைய கேள்வி. மூன்று முறை ஏழை எளிய மக்கள் வாட்டி வதைக்கிற சோ அம்மா வந்தாங்க பதினொன்னுல. அன்னைக்கு நீங்க ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னு உங்க அப்பா முதலமைச்சர். அன்னைக்கு என்ன பண்ணாரு? அம்மா மின்மிகை மாநிலமா உருவாக்கி பெருமையை சொந்தக்காரர் அம்மா. அதே மாதிரி மின் தட்டுப்பாடு tamilnadu ட்டில் இல்லைன்னு உருவாக்குனாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சிக்கு வந்தாங்க. நூறு யூனிட் இலவசம் கொண்டு வந்தாங்க. இது இல்ல ஒரு உன்னத தலைவர். அம்மா ஆட்சி பிறகு புரட்சி தமிழர் எடப்பாடி ஆட்சி இருந்தாரு. எப்பவாவது மின் கட்டணத்தை ஏற்றிருக்காங்களா? ஐந்து ஆண்டு காலம் மின் கட்டணத்தை உயர்த்தவில்லை. அது இல்லாம ஆட்சி, நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க, மூன்று முறை மின் கட்டணத்தை ஏத்துனீங்க. இப்ப அவங்க மின் கட்டணத்தை ஏத்தன பட்டியல் உங்களுக்கு சொல்றேன். அம்மா ஆட்சிக்கு வரும்போது ஒன்னுல இருந்து ஜீரோல ஆரம்பிச்சு நூறு யூனிட்டுக்கு ஒரு ரூபாய் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நூத்தி ஒண்ணுல இருந்து இருநூறு யூனிட்டுக்கு ரெண்டு ரூபா ஐம்பது பைசா தான் நம்ம கட்டணும். இருநூத்தி ஒரு யூனிட்ல இருந்து ஐநூறு யூனிட்டுக்கு மூன்று ரூபா தான் கட்டணும். ஐநூறு யூனிட்டுக்கு மேல போனா ஆறு ரூபா அறுபது பைசான்னு அம்மா அறிவிச்சாங்க. ஆட்சியில் இருக்கிறதுக்கு அதை தான் பின்பற்றி வந்தாங்க. அது எடப்பாடியும் அதான் பின்பற்றி வந்தார். நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆட்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மின் கட்டணத்தை உயர்த்திட்டீங்க. ஜீரோல இருந்து நூறு யூனிட்டுக்கு இலவசம் ஒத்துக்கிறோம், அம்மா திட்டத்தை மதிச்சிங்க ஒத்துக்கிறோம். நூத்தி ஒரு யூனிட்ல நானூறு யூனிட்டுக்கு நாலு ரூபா ஐம்பது பைசா ஒரு யூனிட்டுக்கு நாலு ரூபா ஐம்பது பைசா உயர்த்திருக்கீங்க. நானூத்தி ஒரு யூனிட்ல இருந்து ஐநூறு யூனிட்டுக்கு ஆறு ரூபாய், ஐநூத்தி ஒரு யூனிட்ல இருந்து அறுநூறு யூனிட்டுக்கு எட்டு ரூபாய், எட்நூத்தி ஒரு யூனிட்ல இருந்து ஆயிரம் யூனிட்டுக்கு பத்து ரூபாய், ஆயிரம் யூனிட்டுக்கு மேல போனா பதினோரு ரூபாய். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜீரோல இருந்து நூறு யூனிட்டுக்கு இலவசம், நூத்தி ஒரு யூனிட் நானூறு யூனிட்டுக்கு நாலு ரூபா அறுபது பைசா, நானூத்தி ஒரு யூனிட்ல இருந்து ஐநூறு யூனிட்டுக்கு ஆறு ரூபா பதினஞ்சு பைசா, ஐநூத்தி யூனிட்ல இருந்து அறுநூறு யூனிட்டுக்கு எட்டு ரூபா பாஞ்சு பைசா, அறுநூத்தி ஒரு யூனிட்ல இருந்து எட்நூறு யூனிட்டுக்கு ஒன்பது ரூபா இருபது பைசா, எட்நூத்தி இருபது ஆயிரம் யூனிட்டுக்கு பத்து ரூபா இருபது பைசா, ஆயிரம் யூனிட்டுக்கு மேல போனா பதினோரு ரூபா இருபத்தஞ்சு பைசா. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல புதுசா ஒரு கட்டணத்தை உயர்த்திருக்கீங்க. ஜீரோல இருந்து நூறு யூனிட்டுக்கு நெல்லு, நூத்தி ஒரு யூனிட் நானூறு யூனிட்டுக்கு நாலு ரூபா எண்பது பைசா, நானூத்தி ஒரு யூனிட்ல இருந்து ஐநூறு யூனிட்டுக்கு ஆறு ஆறு ரூபா நாற்பத்தஞ்சு பைசா, ஐநூத்தி ஒரு யூனிட்ல இருந்து ஆறு யூனிட்டுக்கு எட்டு ரூபா ஐம்பத்தஞ்சு பைசா, அறுநூத்தி ஒரு யூனிட்ல எட்டு ரூபா எட்நூறு யூனிட்டுக்கு ஒன்பது ரூபா அறுபத்தஞ்சு பைசா, எட்நூத்தி ஒரு யூனிட்ல இருந்து ஆயிரம் யூனிட்டுக்கு பத்து ரூபா எழுபது பைசா, ஆயிரம் யூனிட்டுக்கு மேல போனா பதினோரு ரூபா எண்பது பைசா. நீ ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய சகோதர சகோதரிகளே, அம்மா பதினாறு ஆட்சிக்கு வரும்போது அன்றைக்கு இருந்த மின் கட்டணம் என்ன, இன்றைக்கு இருக்கின்ற மின் கட்டணம் என்ன, சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த சூ இந்த விருகம்பாக்கம் தொகுதியிலே இந்த எம்ஜிஆர் நகர் ஏழை எளிய நடுத்தர மக்கள் அதிகம் வசிக்கின்ற ஒரு பகுதி. அன்றாட வேலைக்கு போனாதான் சாப்பாடு என்ற நிலை. அப்போ அந்த வீட்டு ஓனர் என்ன பண்ணுவாரு, கரண்ட் பில் ஏத்தன உடனே டெனண்ட்டுக்கு ஐம்பது ரூபா ஏற்றுவார். பல பேர் வீட்டில் தனி மீட்டர் இருக்காது, ஒரே மீட்டர்ல நாலு குடும்பமும் சப் மீட்டர் போட்டு அந்த இபி பில் கட்டுவாங்க. கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அம்மா கொண்டு வந்த திட்டத்தினால tamilnadu ட்டில் எத்தனையோ லட்சம் பேர் மின் கட்டணமே கட்டலை, அந்த நூறு யூனிட்டுக்குள்ளே வரும்.
ஸோ அதை கட்டலை. ஆனால் நீ கொண்டு வந்த திட்டம் ஐநூத்தி இருபது வாக்குறுதி கொடுத்த அந்த ஒரே ஒரு வாக்குறுதி மட்டும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். மாதம் மாதம் ரீடிங் எடுக்கிறேன்னு சொன்னேன். இப்போ நம்ம என்ன கேட்குறோம், நூற்றி பத்து யூனிட் எனக்கு ரவி வீட்டுக்கு வந்துடுச்சு வச்சுங்களா, நான் நூறு யூனிட்டுக்கு இலவசம் பத்து யூனிட் பில்லு கட்டுறேன். அதே நூற்றி பத்து யூனிட் வந்தா மாசம் ஐம்பத்தஞ்சு யூனிட், இன்னொரு மாசம் ஐம்பத்தஞ்சு யூனிட் வரும். அப்போ பணமே கட்ட வேண்டியதில்லை. அப்போ ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு நீ செய்தது புண்ணியம் என்று நான் ஒத்துக்கிறோம். இது புண்ணியமாடா? கொள்ளடிக்கிறது ஒரு புண்ணியமா? நாட்டு மக்களை வாட்டி வதைக்கிற. அதை தாண்டி இன்றைக்கு ரேஷன் கடையில நாம் எல்லாம் புரட்சி தலைவர் காலத்திலிருந்து, அம்மா காலத்திலிருந்து, எடப்பாடி அண்ணா காலத்திலிருந்து இன்றைக்கு ஆளுகின்ற விடியா திமுக ஆட்சி சேர்த்து சொல்ற, உங்க வீட்டில் உங்க அப்பா வந்தா பெரிய பணக்காரன் என்பது ஊருக்கே தெரியும். கருணாநிதி ஊருக்கே தெரியும், அவர் பிச்சைக்காரன் எல்லாருக்கும் தெரியும். படத்துக்கு கவ கதைவாசனம் எழுதின ஒரு ஆளு, அவரே சொல்லியிருக்காரு திட்டு ரயில் ஏறி வந்தன்ட்டு. நான் சொல்ல, அவர் சொன்னது. அது கவிஞர் கண்ணதாச அவர் வாழ்க்கை வரலாறு எழுதியிருக்காரு என்னன்ட்டு, தஞ்சா தஞ்சாவூர் திருவாரூர் திருக்கோள் என்ற ஊர்ல இருந்து திருட்டு ரயில் ஏறி வந்தேன்னு அவர் புத்தகம். அப்படி நீ அப்செக்ஷன் பண்ணிக்கலாமே கண்ணதாசனை. அப்படி இருந்தவன் இன்னைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பணக்காரன், தமிழ்நாட்டில் பணக்கார பட்டியல ஒன்றாவது இடத்துல இருக்கிறீங்க. உங்களுக்கு ஓட்டு போட்டதுக்கு பனிஷ்மெண்டா நான் கேட்கிறேன். அதை தாண்டி இன்றைக்கு இருக்கின்ற ரேஷன் கடையில பாம் ஆயில் ஒரு கிலோ ஒரு லிட்டர் தராங்க, துவரம் பருப்பு ஒரு லிட்டர் தராங்க, ஒரு கிலோ தராங்க, இருபது கிலோ அரிசி தராங்க. அதை தாண்டி முப்பத்தஞ்சு கிலோ மத்திய அரிசி பாஞ்சு கிலோ வாங்கி முப்பத்தஞ்சு கிலோ அரிசி மிகவும் அவங்களுக்கு முப்பத்தஞ்சு கிலோ அரிசி கிடைக்குது. இருபது கிலோ அரிசியை எத்தனையோ chennai யில் இருக்கிறவங்க கூட அந்த அரிசியோட அருமை தெரியாம சில கூட தெரியாம இருக்கலாம். கிராமப்புறங்களில் அந்த இருபது கிலோ அரிசி வாங்கி தான் வாழ்க்கை நடத்துகிற குடும்பங்கள் எத்தனையோ இருக்கிறது. அந்த அரிசி தரமான அரிசி நீ போட்டுருந்தீங்கன்னா அவங்க மூணு வேளையும் அந்த அரிசியை சமைச்சு இட்லியோ தோசையோ மதிய சாப்பாடோ இரவு ஏதோ செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அந்த அரிசி வாங்கி எங்க தெரியுமா கொடுக்குறாங்க? ஆடுக்கு, மாடுக்கு, கோழிக்கு, புறாக்கு, கிளிக்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த இவ்வளோ கீழ்த்தரமான ஒரு ஆட்சி, அதையும் தாண்டி மண்ணெண்ணெய் கொடுப்பதில்லை. எதுக்காக சொல்றேனால், இங்கே வந்து நம்மெல்லாம் மிகவும் நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவங்க, நமக்கு தான் அந்த கஷ்டத்தை பற்றி தெரியும். ஸோ இவ்வளோ கீழ்த்தரமான ஆட்சி நடக்கிறதை கண்டித்து தான் இன்றைக்கு எம்ஜிஆர்ல புகழேந்தி தெருவில் மக்கள் அதிகம் வசிக்கிற பகுதியில் இந்த ஆர்ப்பாட்டத்தை நம்ம ஏற்படுத்தியிருக்கிறோம். ஏதாவது இடத்துல போட்டிருக்கலாம், இந்த மக்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் இந்த இடத்துல ஆர்ப்பாட்டம் போட்டிருக்கோம். அதையும் தாண்டி நான் கேட்கிறேன், அம்மா முதலமைச்சர் இருந்திருக்காங்க. அம்மா விட்டு சென்ற பிறகு இன்னைக்கு எடப்பாடி அண்ணா முதலமைச்சர் இருந்திருக்காரு. நாலரை வருஷத்துல தமிழ்நாட்டில் சொர்க்க பூமியா இருந்தது. நம்ம தோல்வி சந்திக்கல, அறுபத்தெட்டு எம்எல்ஏ ஜெயிச்சிருக்கோம். உங்களை மாதிரி கீழ்த்தரமாலாம் ஜெயிக்கல, மைனாரிட்டி கவர்மெண்ட் எங்களுக்கு கிடையாது.
கேவலம் இருபத்தி நாலு எம்எல்ஏ பதினெட்டு எம்எல்ஏ ஜெயிச்சதே கிடையாது. அம்மா இருக்கும்போது அறுபத்தெட்டு எம்எல்ஏ ஜெயிச்சிருக்கோம். எடப்பாடி தலைமையில் அறுபத்தெட்டு எம்எல்ஏ ஜெயிச்சுன்னா சாதனை தான், இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. சரி, இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு எடுத்துங்க. நான் ஏன்னா இது வந்து ஆர்ப்பாட்டம். இந்த சட்டம் ஒழுங்கு எடுத்துங்க. tamilnadu டில் இன்னைக்கு பகுஜன் சமாஜ்வாதி கட்சின்னு ஒரு சொல்லி ஒரு தேசிய கட்சியில் ஒரு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் என்பவர் உங்களுக்கு தெரியும், பெரம்பூர் பகுதியில் வசித்து வருகிறார். அவர் வீட்டு வாசல்லையே கொலை பண்றான். மாலை ஆறு ஐம்பது மணிக்கு அவர் வீட்டு வாசல்லையே ஒரு பத்தடி ரோடு தான் அது. நம்ம எம்ஜிஆர் நகரில் பல தெருக்கள் பத்தடி தான் இருக்கும். அவ்வளோ ஒரு மாநில தலைவருக்கு கொலை பண்றான்னா நம்ம மேடையில் இருக்கவங்களுக்கும் மேடைக்கு முன்பவருக்கும் என்ன பாதுகாப்பு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? ஸோ இதுக்கப்புறமா போலீஸ் கமிஷனர் மாத்துறீங்க, அடிஷ்னல் கமிஷனர் மாத்துறீங்க, ஜேசியை மாத்துறீங்க, டிசியை மாத்துறீங்க, ஏசியை மாத்துறீங்க, இன்ஸ்பெக்டர் மாத்துறீங்க, உதவி ஆய்வாளர் மாத்துறீங்க மாத்துனீங்க. இப்போ ஏதோ நடவடிக்கை எடுத்துறேன்னு சொல்லி ஆற்றுலையும் கடல்லையும் போய் ஏதோ பார்த்துன்னு இருக்காங்க. பார்க்கட்டும், தப்பு இல்லை. ஏன் இதுக்கு முன்னாடி செய்தால் அது ஆகாதா? இதை தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு திண்டி விழுப்புரம் மாவட்டத்தில் இருபத்தி ரெண்டு பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனாங்க. விற்கிறாங்க, நம்ம சரிப்படுத்தணும் அப்படின்ற எண்ணம் யாருக்கு வரணும்? போலீஸ் துறையுடைய முதலமைச்சருக்கு வரணும். உனக்கு தான் அது வராத, நீ வந்து அப்படியே வளர்ந்ததுனால உன் எண்ணமும் செயல்பாடும் அப்படிதான் இருக்கும். சரி, இருபத்தி மூணுல நடந்த சம்பவம். இருபத்தி நாலுல கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சி தாலுக்கால கருணாபுரம் என்ற ஊர்ல அறுபத்தி ஆறு பேர் கள்ளச்சாராயம் அருந்தி இறந்து போயிருக்காங்க. இருநூத்தி ஐம்பது பேர் மேல மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றாங்க. எங்க பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் உடனடியாக நேரடியாக சென்று இறந்தவர் குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லி, மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றவங்களை நேரடியாக ஆறுதல் சொல்லி, அந்த குடும்பம், அதாவது இறந்தவர் குடும்பத்தில் இருக்கின்ற அந்த பிள்ளைகளுக்கு வேண்டிய உதவிகள் செய்ய செய்வேன் என்று அறிவித்து, உடல் பாதித்தவர்களுக்கும் வேண்டிய உதவிகளை செய்து, கழக நிர்வாகிகளையும் அழைத்து அவர்களுக்கு உதவி செய் என்று சொல்லி ஆணையிட்ட பிறகுதான் நீ அங்கே சென்று உங்கள் அமைச்சர் போய் வேலை பார்க்கலாம். சரி, சட்ட ஒழுங்கு எவ்வளவு கேவலமா இருக்குதுன்னா இதை சொல்ல வரேன். அம்மா இருந்தாங்க முதலமைச்சரா, என்னைக்கே அந்த சட்ட ஒழுங்கை பத்தி பேசியிருப்பாங்களா? நாங்கள் அந்த மேடையில் இருக்கின்ற சகோதரிகள் இங்கே வழக்கறிஞர் இருக்காங்க, எங்க பேரவையில் மாநில பொறுப்பாங்க, பகுதி செயலர் இருக்காங்க, வட்ட செயலர் இருக்காங்க, பகுதிகள் நிர்வாகி இருக்காங்க. நாங்கள் காவல் நிலையத்துக்கு போனால் பணிவா, சார் நாங்கள் இங்கேருந்து வந்திருக்கிறோம், எங்கள் பசங்க ஏதோ சண்டை போட்டுட்டாங்களா, அவங்க குடும்ப சண்டை, எங்களுக்காக கொஞ்சம் உதவி பண்ணி கொடுக்கணும். உடனே அந்த இன்ஸ்பெக்டர் சொல்ல, இல்லை சார் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டாங்க, ஒரு செவன்ட்டி ஃபைவ் போட்டால் பெயில் விடுறேன்னு. சரிங்க, சட்டத்தை நாங்கள் மதிக்கிறோம், ஒரு செவன்ட்டி ஃபைவ் கொஞ்சம் பெருசாக நடந்தால் நான் பெயில் போடுவீங்க, அதையும் நான் ஒத்துக்கிறோம். நாங்கள் எப்போவாவது உங்களுக்கு தொந்தரவு பண்ணிக்கிறோமா? நாங்கள் கேட்குறோம். அதிமுக ஆட்சியில் நான் ஒரே ஒரு முறை ஜார்ஜ் கமிஷனர் இருந்திருக்காங்க. நான் எல்லா உயர் அதிகாரியோட பழகின வாய்ப்புனால சொல்கிறேன், சிஓபி கிட்டே இருக்கட்டும், டிஜி இருக்கட்டும், எல்லா டீமும் பழகிற வாய்ப்பு. ஒரு ஒரு நல்ல ஒரு குடும்பத்தை சார்ந்தவரை குண்டாஸ் போட்டுட்டாங்க.
அவர் என்னை நேரடியாக சந்திக்க செல்லும் பொழுது அவர் சொன்ன கமிஷனர் சொன்ன வார்த்தை, உங்க மேடத்திட்ட ஒரு வார்த்தை சொல்றேன்னு சொன்னார். மேடம் நான் கீழே இறங்கும்போது எனக்கு பயம் வந்துடுச்சு. எனது அம்மா துறை திருப்பி மேலே போனேன். சார் என்ன நடவடிக்கை எடுத்துங்க, நல்ல குடும்பம், அதை மட்டும் உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன் சார், என்ன முடிவெடுத்தாலும் எடுத்துக்கிறேன். காரணம் அம்மா மீது பயம். ஒரு வாரிய தலைவர், ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு மாவட்ட செயலாளர், நான் நேரடியாக ஒரு கட்சிக்காரன் பாதிச்சான் இருக்கா சொல்ல வந்ததுக்கு இந்த நிலை. அதை விட ஒரு பிரச்சனை, நான் ஈசிஆர்ல ஒரு சின்ன பிரச்சனை, கட்சிக்காரரை கைது செய்து வச்சிருக்காங்க. நான் நேரடியாக அப்போ கவர்மெண்ட் சைரன் வண்டி எனக்கு இருக்கு வாரிய தலைவர் நம்பர்ல, நூறு மீட்டர் தள்ளி விட்டுட்டு நான் உள்ள போய் அவரை செவன்டி ஃபைவ் கேஸ் போட்டு பெயில் விட்டார். உடனே காலையில் துண்டு பேப்பர்ல தினமலர்ல விருகை வி என்ற வி வாரிய தலைவர், சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட செயலாளர் அத்துமீறி லாக்கப் அடிச்சு வெளியில கூட்டு போயிட்டான்னு ஒரு சின்ன துண்டு போட்டான். காலையில எட்டு மணிக்கு அன்றைக்கு இருந்த உதவியாளர் பூங்குன்ற ஃபோன் பண்ணிட்டு, சார் அம்மா கார்டன் ஒன்று வர சொன்னாங்க. நான் போனேன், அதுக்கு விளக்கம் கேட்டாங்க, நடந்த சம்பவத்தை சொன்னேன். இனி காவல் எடுத்து நீ போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. இந்த தலைமை எப்படி இருக்குது, இந்த தலைமை எப்படி இருக்குது, சற்று வித்தியாசம் யோசிக்கும். இந்த தலைமை போலீஸ் உடச்சி கூட எடுத்து போவான். ஏன்னா இது கேட்க மாட்டான். ஏன்னா அவன் வளர்ந்த பாதை அப்படி, போற பாதை அப்படி. ஏன்னா அவன் அப்படியே கடந்து அவங்க அப்பா சொல்லுவான் ரயில் முன்னாடி படுத்தன்னு, நின்னுங்கிற ரயில் முன்னாடி படுத்துனா நடக்கும். இதுதான் இவன் செய்கிற செயல். நான் கேட்குறேன், தொடர்ந்து சட்டம் ஒழுங்கு, அதை தாண்டி இந்த எம்ஜிஆர் பகுதி மக்களுக்கு மட்டும் வேண்டுகோள் வைக்கின்ற, இந்த பகுதி ஒரு வீட்டு உரிமையாளர் இருந்தால் அந்த வீட்டில் மூணு வாடகை இருக்காங்க. எல்லாம் ஏழை எளிய நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவங்க. வேலைக்கு போனதான் சம்பளம். எல்லார் வீட்லையுமே இப்போ எங்கள் வீட்டில் ஏழு பேர் என்னோட பிறந்தவங்க. இந்த மேடையில் இருக்கின்ற காமராய் பகுதி செலவு வீட்லேயும் கூட ஏழு பேர் எட்டு பேர் தெரியல, கொஞ்சம் குறைஞ்சி தான் மன்னிச்சுங்க. அவர் எட்டுன்ட்டார். எங்கள் பின்னாடி வட்டச்ச ஜெய்சா இருக்கார், அவர் வீட்லேயும் ஏழோ எட்டோ நினைக்கிறேன். எங்கள் பழனி இருக்கார், அவர் பெரிய பெரிய குடும்பம், எட்டு பேர் அவர் வீட்லேயும். இங்கே இருக்கிற சுரேஷ் அவர் போட்டிக்கு வர்றாரு, எங்கள் வீட்டில் ஒன்பது பேர் இருக்கிற நீ என்ன குறைச்சி சொல்றீன்ட்டு. இப்படி இங்கே இருக்கிற பிடி செல்வ வீட்லேயும் அதே மாதிரி பெரியவா வீட்டில் கம்மியாக இருக்காங்க. அவர் வந்து அவர் அவரும் நாம பிராமணர் நினச்சோம், அவர் வீட்லேயும் ஏழு பேரும். இப்படி எங்கள் வீட்டில் எல்லார் வீட்லேயுமே அந்த காலத்தில் ஏழு பேர் எட்டு பேர் ஒன்பது பேர் நம்ம வீட்டில் கஷ்டப்பட்டு எப்படி நம்மளை வளர்த்து உருவாக்கிட்டு போனாங்க. ஆனால் இன்றைக்கு நம்ம பிள்ளைகளை ஒரே ஒரு குழந்தை தான் நம்ம பெற்றுக்கிறோம். அது ரெண்டும் ஆணோ பெண்ணோ ரெண்டு பேர். அந்த குழந்தைய பொத்தி பொத்தி வளர்க்குறோம். அந்த குழந்தை எங்கேயும் போய் மா எதுலேயும் மாட்டிக்கூடாது, பிரச்சனை போய் இருக்கக்கூடாதுன்ற எண்ணத்தில் நம்ம வளர்க்குறோம். அப்படி வளர்த்த குழந்தை இந்த எம்ஜிஆர் பகுதியில் பல குடும்பங்கள் குழந்தை கெஞ்சா, அபின், பவுடர் போன்ற போதைப் பொருளுக்கு அடிமையாகி அந்த தாய் தந்தை காப்பாற்றுற இடத்துல மகன் மகனை காப்பாற்றுற இடத்துல தாய் தந்தை வந்திருக்காங்கன்னா இதை விட ஒரு அவலாட்சி தேவைதானா என்பது தான் அந்த காவல்துறை கேட்டுக்கொள்கிறேன். அதையும் தாண்டி நான் காவல்துறை நண்பர்களே கேட்கின்றேன். நான் எஸ்எல்சி முடித்த காலத்திலிருந்து காவல்துறையோட பழகக்கூடிய வாய்ப்பை பெற்றவன்.
நான் எண்பத்தி நாலு போலீஸ் வேலைக்கு போனவன். அது உங்களுக்கு முதல்ல சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். பதினோரு பேர் போலீஸ் வேலைக்கு போனோம். அப்போ போர்டு இந்த மாதிரிலாம் கிடையாது. போர்டு போர்டு மெம்பர் இருந்தாவே செலெக்ஷன் கொடுத்துட முடியும். ஒம்பது பேரை செலெக்ஷன் ஆகி போனோம். எனக்கு அரை சென்டிமீட்டர் உயரம் கம்மி, அதையும் சொல்கிறேன். போர்டுலேருந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணி எண்பத்தி நாலு நான் போயிருந்தா ஒரு எஸ்ஐ ஆகி இல்லை எஸ்எஸ்ஐ, இப்போ வந்து எஸ்ஐ ஆகி நானும் ஒரு தே உங்களோடு சேர்ந்து ஒரு தப்பான ஒரு ஆளாக வந்திருப்பேன். ஆனால் இன்னைக்கு இந்த மேடையில் உங்கள் முன்னாடி நின்று பேசுகிற வாய்ப்பு பெற்றிருக்கிறேன். ஏன்னா அந்த போலீஸ் மேலே எனக்கு அவ்வளோ வெறி. அதுக்காக தோட்டத்துக்கு போவேன், துறவுக்கு போவேன், லாங் ஜம்ப், ஹை ஜம்ப்பு, சண்டைகள் கற்றுக்கணும், ஜிம்னாஸ்டிக் கற்றுக்கணுன்றலாம் வெறி. அப்படி இருந்து அது ஒரு காலகட்டம். அது சொல்லுவது களவும் கற்று மரம் சொன்னாங்க. அந்த காவல்துறையை நேசிக்கிறவன் ஸ்காட்லாந்துக்கு நிகரான போலீஸ் நம்ம தமிழ்நாட்டு போலீஸ், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இன்றைக்கு நிலைமை வேற. அதுக்கு காரணம் ஆளுகின்ற தலைமை. தலைமை சரியா இருந்தா கீழே சரியா இருக்கும். நான் கேட்கிறேன், கடந்த கடந்த இப்ப இருக்க ஏடிஜிபி பார்த்து ரெண்டு எல்லாருமே இப்ப இருக்க கமிஷனர் வேண்டியவர், ஏடிஜிபி எனக்கு ரொம்ப வேண்டியவர். அவர் பார்த்து ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொள்கின்ற வாய்ப்பை பெற்ற போது பேசுகின்றோம். அப்பொழுது சொல்கிறார், நான் மட்டும் சரியாக இருந்தால் போதாது, என்னுடன் இருக்கின்ற அத்தனை சபார்டினேட்ஸும் கரெக்டாக இருந்தால் தான் நான் சட்ட ஒழுங்கை மெயின்டைன் பண்ண முடியும் சொல்றார். வருத்தப்பட்டு சொல்லுகின்றார். நான் எதுக்காக சொல்கின்றால், காவல்துறை நண்பர்கள் மிக மிக நல்லவர்கள், நான் குறை சொல்ல மாட்டேன். குறை சொல்கின்ற பக்குவத்தை ஏற்படுத்துகின்றவரும் நீங்கள் தான் உருவாக்குகிறீர்கள். சட்டம் என்பது நேர்மையாக இருக்க வேண்டும். அதிமுக ஒரு சட்டம், ஆளுங்கட்சிக்கு ஒரு சட்டம், இடது கம்யூனிஸ்டுக்கு ஒரு சட்டம், வலது கம்யூனிஸ்டுக்கு ஒரு சட்டம், பாமக ஒரு சட்டம், பிஜேபிக்கு ஒரு சட்டம், அதுக்கப்புறம் நீ விடுதலை சிறுத்தைக்கு ஒரு சட்டம், இப்படி ஒரு நாம் தமிழருக்கு ஒரு சட்டம் என்றால் அது காவல்துறைக்கு அழகாக இருக்காது. நான் கேட்கின்றேன், இந்த பகுதியிலே பல டாஸ்மாக் கடை இருக்குது. எங்கள் பகுதி சில முன்னாடி பேசினார், அதுக்காக சொல்ல வரேன். பல டாஸ்மாக் கடை இருக்குது. நாங்களும் ஆட்சியில் இருந்தோம். இந்த டாஸ்மாக் பில்டிங் ஓனர்லாம் என்னைக்காவது எங்களை பார்த்து பேசியிருக்காருன்னு மட்டும் கேட்டு பாருங்க. டாஸ்மாக் கடை பகல் பன்னிரெண்டு மணிக்கு திறக்கணும், இரவு பத்து மணிக்கு மூடணும், இது சட்டம். பன்னெண்டு மணிக்கு எந்த கடை திறக்கிறீங்க? இருபத்தி நாலு மணி நேரம் டாஸ்மாக் கடை நடக்குது என்றால் காவல்துறை சேர்ந்த நண்பர்களே, உங்களுக்கும் பிள்ளை குட்டி இருக்குது. விரும்பி ஒரு நூறுரூவா கொடுத்தா வாங்கிக்க. தவறு பண்ணி நூறுரூவா வாங்கினால் பாவம் உங்க பின்னாடி உங்களை சுமக்கும் என்பதை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். பாவப்பட்ட காசை சுமக்காதீங்க. விரும்பி கொடுக்கறதே தப்புன்னு நினைக்கிறவன், நான் டீ வாங்கி குடிக்கிறது தப்புன்னு நினைக்கிற ஒரு ஆள். என் கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்ற வார்த்தை அதுதான். நம்ம வந்து கஷ்டப்பட்டு நூறுரூவா செலவு பண்ணாதான் அதில் அருமை தெரியும். பிறகுகிட்ட இந்த ஆயிரம் ரூபா வாங்கி அதில் நூறுரூவா எடுத்து கொடுத்தால் அருமை தெரியாது என்பது இன்றைக்கே சொல்லுகின்றேன். ஒரு ஒரு இடத்துல உரிமையாக டீ சொன்னால் நெருக்கமான நண்பரே டீ சொல்லான்னு சொல்லுவேன். டீ வாங்கி குடிப்பதே குற்றம் நினைக்கிற ஒரு ஆள். அதிமுக அப்படி வளர்ந்த கட்சி, இது புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா பார்த்து வளர்ந்த கட்சி. அந்த தொண்டர்கள் அப்படிதான் இருப்பாங்க. ஆனா திமுக சொல்ல வேண்டாம். ஏன்னா அவருடைய, நான் தான் சொன்னேன், திருவாரூர் வரும்போது அவருடைய சொத்து இன்னைக்கு சொத்து அவருடைய கணக்கு போட்டுங்க. அப்ப அது எப்படி இருக்கும், அவர்கிட்ட இருக்க தலைமை எப்படி இருக்கும், அவர்கிட்ட இருக்க தொண்டை எப்படி இருப்பான், நிர்வாகம். அதையும் தாண்டி நாங்கள் கேட்கின்றோம், உங்களுக்கு நீங்க வந்து மேல் அதிகாரி சில ஆதி ஆய்வாளர்கள் உண்மையிலே ரொம்ப கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஆய்வாளர் இருக்காங்க. அவங்க டாஸ்மாக் கடை நடக்கக்கூடாது, கிளப்பு நடத்தக்கூடாது, சூதாட்ட கிளப்பு நடத்தக்கூடாது, இப்படிலாம் சொல்கிற அதிகாரி, ஒரு நம்பர் சாட்டு விற்கக்கூடாது, பான்பரா கடை விற்கக்கூடாதுன்னு நினைக்கிற அதிகாரி ரொம்ப பேர் இருக்காங்க. ஆனால் அவருக்கு மேலே இருக்கிற assistant commissioner, deputy commissioner, joint commissioner, additional commissioner, C O P commissioner. இப்போ உங்களுக்கு எடுத்துக்கிட்டால், இப்போ புறநகர் எடுத்துக்கிட்டால் ஆய்வாளருக்கு பெரிய மரியாதை இருக்கும், டிஎஸ்பிக்கு பெரிய மரியாதை இருக்கும். எஸ்பி பார்க்கணுன்னா காலையில் கிளம்புனா தான் மதியானம் போய் எஸ்பி ஆஃபீஸர் பார்க்க முடியும். ஒரு மாவட்டம் ஃபுல்லாக ஒரு எஸ்பி. இங்கே அப்படி கிடையாது. ஐபிஎஸ் ஆஃபீஸர் பத்தொம்பது பேர் இருபது பேர் இங்கே இருக்கிறாங்க. அது ஹெட் குவார்ட்டர்ஸில், கமிஷனர் ஆஃபீஸில், டிஜிபி ஆஃபீஸில் எல்லாமே இங்கே இருக்குது. தளிக்கு விழுந்தால் எல்லாமே உடனே சென்றுவிடும். ஆகவே காவல்துறை சேர்ந்த நண்பர்கள் இதுவரை நடந்த தவறு கூட நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். உங்களில் ஒருவன் அதான் கடமையை செய், பிரதிபலன் எதிர்பார்க்காத சொன்ன வார்த்தைக்காக சொல்கின்றேன். உங்களுக்கும் குடும்பம் இருக்கிறது. நேர்மையான காவல்துறை சேர்ந்த நண்பர்கள் என்னிடத்தில் அதிகம் பேர் பழகிற வாய்ப்பை பெற்றவன் நான். இன்றைக்கு அவங்கள மதிக்கிறேன், மரியாதை தரேன். காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கின அதிகாரி கூட இருக்காங்க, நான் மறுத்து பேசல. அவ்வளோ அந்த ஒழுக்கத்துக்காக சொல்ல வரேன். நான் அப்படி ஒழுக்கமான ஒரு அதிகாரிகள் இன்றைக்கு டாஸ்மாக் கடையில் அதை ஆஃபர் தரான். நான் சொன்ன துணிக்கடையில் தான் ஆஃபர் கேள்விப்பட்டிருக்கேன். எல்லா துணிக்கடையில் ஒரு பேண்ட் எடுத்தால் ஒரு பேண்ட் இலவசம், ஒரு புடவை எடுத்தால் ஒரு புடவை இலவசம். ஒயின் ஷாப் பார்ல சொல்றான் நாலு இட்லி ஒரு சிக்கன் நூத்தி ஐம்பது ரூபா. இது எந்த ஊர்லையா? நான் பார்த்துருக்க டாஸ்மாக் கடையில்
இப்போ டோர் டெலிவரி தர போகிறானுங்களாம்.
டோர் டெலிவரின்னு இங்கே வரல, டெல்லியில் அறிவிச்சிருக்காங்க. எங்க மாமன்ற உறுப்பினர் கதிர்முருகன் சொல்றாரு, டோர் டெலிவரியே கொடுக்க போறேன்னு சொல்லியிருக்கான்ட்டு. இன்னும் வரட்டும். இப்போ ஸ்விக்கி ட்ரெஸ் போட்டு கொலை பண்ணா, இல்லை வேற ட்ரெஸ் போட்டு போய் வீட்டில் போய் கொலை பண்ணுவானுங்க, கற்பழிப்பு நடக்கும், சட்ட ஒழுங்கு என்ன எவ்வளோ தூரம் கெடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு திமுக தான் ரோல் மாடல் என்பது இந்த தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கணும். ரோல் மாடல் எதுனால இதுதான், இவங்க பண்றது ஆட்சி. இதை விட ஒரு ஆட்சி யாராலையும் தர முடியாது. நான் கேட்கின்றேன், டாஸ்மாக் கடையில் பன்னெண்டு மணிக்கு திறந்து இரவு பத்து மணிக்கு மூடணும். இதே நாங்கள் ஆட்சி இருக்கும்போது நான் கேட்டிருக்கேன் டிசியை பார்த்து, சார் ஒம்பது ஐம்பத்தெட்டுக்கு ஒரு ஏழை, ஒரு கூலி வேலை செய்கிறவன், ஒரு கொத்தனார், ஒரு சித்தாள் மேஸ்திரி, ஒரு பிளம்பர், எலக்ட்ரிஷியன், அவன் வேலையை முடிச்சுட்டு வருவான். ஒம்பது ஐம்பத்தெட்டு உள்ளே போவான், குடிப்பான். உங்கள் கலால் பற்றி வந்து அவனை கூட்டின்னு போயிடுவான். அவனை டாஸ்மாக் பார் வச்சுன்னு சேர்த்து ஒரு நைன்ட்டி ஒரு கேஸை போட்டு போயிடுவாங்க. பதினஞ்சு நிமிஷம் ரிலாக்ஸஸ் டைம் கொடுங்க. இது ஒரு தடவை மட்டும் பேச எதுக்காகனா பத்து மணிக்கு மேலே போனால் இவன் பத்து பன்னெண்டு ஒரு ரெண்டு உள்ளே போட்டானா கலால் ஒன்று வச்சிருக்கோம் நம்ம நம்ம காவல்துறை. அது எதுக்காகனா தவறு நடக்கூடாதுன்னு தான் வைக்கிறோம். அவங்க ஒரு கடைக்கு எவ்வளோ கல்லா கட்டலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. அவருக்கு எத்தனை லிமிட்டில் எத்தனை கடை, எவ்வளோ ஒரு கடைக்கு வாங்குறது? இதை நான் வந்து இவ்வளவு வெளிப்படையாக சொல்லக்கூடாது. நான் காவல்துறை மீது மிக மிக மரியாதை வச்சிருக்குவேன். ஏன்னா நான் காவல்துறையினோ ரொம்ப நெருக்கமாக பழகுற வாய்ப்பு பெற்றுவேன். நான் இன்னைக்கும் மதிக்கக்கூடிய ஒரு காவல்துறை எதனால் நான் tamilnadu காவல்துறை பெருமையாக சொல்வேன், எப்பொழுதும் சொல்வேன். ஒரு சிலர் செய்கிற தவறுனால் எல்லாரும் பாதிக்கப்படுறான்னு மட்டும் சொல்றேன். அது எம்ஜிஆர் நகரில் உங்களுக்கு தெரியும், இந்த சூளை பள்ளம் இந்த பகுதியில் எல்லாம் அதிக அளவில் பதினெட்டு வயசு முப்பது வயசு மாணவ மாணவிகள் படிக்கின்றவன், படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கின்ற சகோதர சகோதரி எல்லாம் சகோதரர்கள் எல்லாம் கெஞ்சா, அபின், பவுடர், பான்பராக் போன்ற போதைப் பொருளுக்கு அடிமையாரம். இதை நீங்க தடுக்கணும். கிளப் சூதாட்டம் நடக்குது, அதை நீங்க தடுக்கணும். இல்லை என்றால் இப்பொழுது நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம் போன்று எந்த இடத்துல கிளப் நடக்குதோ அந்த இடத்துல நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.